வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, பத்து வருஷமா வலிதான், வலி இல்லாத நாட்களே கிடையாது. டிடி பார்த்தீங்கன்னா கண்ணீருடன் பேட்டி கொடுத்துருக்காங்க. அவங்க எதற்காக பேட்டி கொடுத்துருக்காங்க, என்ன காரணம்னு இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்மில் அமுக்கி நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். vijay டிவியின் பிரபல தொகுப்பாளர்களின் தனக்கென ஒரு தன தனி இடத்தையும் பிடித்தவங்க தான் டிடி என்கிற திவ்யதர்ஷினி. இவங்க கடந்த இருபதாம் ஆண்டுகளுக்கு மேலாக தொகுப்பாளராக உள்ள டிடி தற்போது திரைப்படங்களில் நடித்து வராங்க. இவருக்கு காலில் ஏற்பட்ட சில பிரச்சனைகளால் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக வலியால் அவதிப்பட்டு வருவது கண்ணீருடன் பேசியிருக்காங்க. ஐந்தாம் வகுப்பு படிக்கும் போதே டிடி நிகழ்ச்சியில் தொகுப்பாளராக சின்ன திரைக்கு அறிமுகமானாங்க. டிடி இவங்க வெள்ளித்திரை, சின்ன திரையில எல்லா துறைகளும் ஒரு கலக்கி கலக்கி வந்தாங்க. இவங்க vijay தொலைக்காட்சியில் காபி வித் டிடி என்ற நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினாங்க. இதன் மூலம் ரசிகர்கள் மத்தியில் பிரபலம் அடைந்தாங்க டிடி. தொடர்ந்து vijay டிவியில் பல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி வந்தாங்க. இவங்க கமலஹாசனின் தயாரிப்பான நள தமயந்தி திரைப்படத்தின் பிரம்மாண பெண்ணாக பிராமண பெண்ணாக நடித்தாங்க. இது தம்ம தமிழ் மக்களின் விரும்பிய பாடமாக அமைந்தது. இதையடுத்து இவங்க விசில் திரைப்படத்தில் வேறு விதமாக நடித்து ரசிகர்களை கவர்ந்தாங்க. சில திரைப்படங்களில் சில சீரிய பாத்திரங்களும் மற்றும் ரூபா சுவாமிநாதனின் ஒரு சுயாதினி ஆங்கில திரைப்படத்திலும் ஒரு பாத்திரத்திற்கு பிறகு மீண்டும் தொலைக்காட்சிக்கு திரும்பினாங்க. சின்ன திரையில பிஸியாக இருந்த டிடியை முன்பு போல பார்க்க முடியல. அதற்கு காரணம் அவரது கால்வலிதான் என்று கூறப்படுகிறது. இது குறித்து டிடி யூடியூப் சேனல் ஒன்றுக்கு அளித்த பழைய பேட்டி இணையதளத்துல வைரலாகி வருது. எனக்கு முட்டியில ஒரு சிறப்பு சிறு பிரச்சனை இருந்தது. அதற்கான நான் ஒரு அறுவை சிகிச்சை செய்து கொண்டேன். ஆனால் அறுவை சிகிச்சை எதிர்பாராத விதமாக தவறாகிவிட்டது. அதை சரி செய்வதற்கு மற்றொரு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய சூழ்நிலையில் தள்ளப்பட்டேன். ஆனால் அதுவும் பலன் அளிக்கவே இல்லை. எனக்கு இந்த பிரச்சனை இரண்டாயிரத்தி பதிமூணில் ஆரம்பித்தது. கிட்டத்தட்ட பத்து வருடங்கள் ஆகிவிட்டது. இந்த பத்து வருஷத்துல வலி இல்லாத நாட்களே கிடையாது. இந்த பத்தாண்டில் வலி இல்லாமல் நான் தூங்கிய நாட்கள் பத்து என்றே சொன்னால் அது மிகையாதது. தினமும் வலி மட்டும்தான் இருக்குது. இது சாப்பிட்ட வலி போகுமா, என்ன செய்வ வலி போகும் என வலியோடு தான் வாழ்க்கையை நகர்த்தி வருகிறேன். இருந்தாலும் எனக்கு டிராவல் பண்ணுவது பிடிக்கும் என்பதால் வீல் சேரில் பல நாடுகளுக்கு செல்கிறேன். ஆனால் சென்னையில் நான் டிராவல் செய்வதற்கு காரணம் சென்னை சாலையில் வீல் சேரில் செல்ல முடியாதது. அதை நினைக்கும் போதுதான் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கிறது என்று டிடி அந்த கண்ணீர்ல பேட்டி கொடுத்திருக்காங்க. டிடி கடந்த இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஸ்ரீகாந்த் ரவிச்சந்திரன் என்பவரை திருமணம் செய்து கொண்டாங்க. டிடிக்கு அவரது கணவர் ஸ்ரீகாந்தும் பிரச்சனை ஏற்பட்டதாக அவர்கள் சில காலமாக தனியாக வாழ்ந்து வந்தாங்க. தற்போது டிடி கௌதம் மேனன் இயக்கத்தில் உருவான ஜோஸ்வா இமைப்போல் காக்க படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. தொடர்ந்து இவங்களை பற்றி சோசியல் மீடியாவில் நான் இறந்து போயிட்டேன்னு நிறைய பேர் செய்திகள் பரப்பிட்டு வராங்க. இதெல்லாம் நான் இந்த மாதிரி செய்திகள் பரப்ப வேண்டாம் என்று அவங்க தக்க பதிலடி கொடுத்துருக்காங்க அந்த வீடியோ மூலமாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.